அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் மக்காச்சோள சாகுபடி. மானாவாரியாகவும் போட்டிருக்கோம், இரவையிலையும் போட்டிருக்கோம், தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டிருக்கோம், எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மக்காச்சோளத்தில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஒன்று படைப்புழு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல் தரமான விதை வாங்கணுங்க. எங்கே வாங்கினாலும் தரமான விதை வாங்கணும், நல்ல விதைகள் வாங்கணும். கொஞ்சம் கடைசி நேரம் அவசரப்பட்டு ஓடி போய் எதையோ ஒன்று கொடுங்கன்னு வாங்கிட்டு வரக்கூடாதுங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அடுத்து என்ன பண்ண போகிறோம் அதை முடிவு பண்ணுங்க. எந்த ஊர், எந்த மண், அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி எந்த ரகங்கள் போட்டிருக்காங்க, அவங்க கொடுக்கறத நம்ம வாங்கக்கூடாதுங்க. நம்ம பத்து பேரை விசாரித்து தரமான விதைகளை கேட்டு வாங்கி ஏக்கருக்கு ஏழு கிலோ அப்படின்னா சரியாக அதை நடவு பண்ணக்கூடிய முறைகள் என்ன, விதை நேர்த்தி பண்ணி எப்படி நடணும், இதை பண்ணினாலே முக்கால்வாசி பிரச்சனை முடிஞ்சிடுங்க. விதையை பார்க்கணும், விதை நேர்த்தி பண்ணி நடணும், சரியான இடைவெளியில் நடணும். தேவையில்லாமல் நெருக்காதீங்க. பயிர் வந்து எப்பயுமே வந்து நெருக்க நெருக்க விளைச்சல் குறைஞ்சிரும். ஒரு கதிரில் ஆயிரம் மணிகள் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதே கையை விரித்து வளரலன்னு வைங்க, எப்படி வரும்? கொஞ்சம் இடைவெளி கொடுத்து நடவு பண்ண பாருங்க. படைப்புழு மேலாண்மைக்கு பதினைந்தாவது நாளும் இருபத்தி ஐந்தாவது நாளும் முப்பத்தைந்தாவது நாளும் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி இருக்க மாதிரி பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அந்த திரவத்தை கலந்து எல்லா பயிருக்குள்ளே இருக்கிற மாதிரி அடிச்சு விட்ருங்க. படைப்புழு வராது. நீங்கள் வந்து முறையாக விதை நேர்த்தி பண்ணி செஞ்சீங்கனாலே பயிரோட முளைப்பு திறன் இது நல்லா இருக்கும். அடி உரம் நல்லா கொடுங்க. அடி உரம் நல்லா கொடுத்து பயிருக்கு வேணுங்கிற சத்துக்கள், முக்கியமாக சாம்பல் சத்து, மணி இது மணிச்சத்து என்ன செய்யணும், ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ ராக் பாஸ்பேட் அல்லது கடல் பா இது என்ன எலும்பு உரம், இதை நம்ம அடி உரத்தோடு கலந்து முன்னாடியே உழுகிறதுக்கு முன்னாடி தூவி இருக்கணும். நூறு கிலோலேருந்து நூற்றம்பது கிலோ சாம்பல் குறைஞ்சபட்சம், கரும்பு ஆலை சாம்பல்னா, ஒருவேளை புரோட்டா கடை சாம்பல் அல்லது வந்து ஹோட்டல்கள்லேருந்து வாங்கப்பட்ட சாம்பல்னா நூறு ஐம்பது கிலோ சேர்த்துக்கங்க. நிலத்துல சாணத்தோடு கலந்து எல்லா பக்கமும் விசிறி விட்டுட்டு அப்படி உழுங்க. ஏன்னா ஒரு ஏக்கரில் இருக்க பயிர்களோட எண்ணிக்கை அதிகம், மணிச்சத்து முக்கியம். வளர்ந்ததுக்கப்புறம் கொடுக்க முடியாது, முன்னாடியே கொடுக்கணும். இந்த கவனம் வச்சுக்கோங்க. படைப்புழு மேலாண்மை. மூணாவது முக்கியமானது அழுகல் வராமல் பார்த்துக்கணும். மாதம் ஒரு தடவை உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் மொதல் எடுத்த உடனேயே ட்ரைகோடர்மா விரிடியும் பேசிலோமைசிஸும் இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டர் கலந்து தரையில் கொடுத்துட்றீங்க. பட் மாதம் ஒரு தடவை ட்ரைகோடர்மா விரிடி மட்டுமாவது ஏக்கருக்கு ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு கிலோ தண்ணியில் கலந்து தரையில் கொடுத்துடணும். கொஞ்சம் பார்த்துக்கங்க, கண்டிப்பாக செய்யணும். தரைவெளியில் கொடுக்க முடியும்னா ரெண்டு கிலோ போராக்ஸ் கலந்துக்கணும். அல்லது உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை அலுவலகம் இருக்குங்களா, அங்கே வந்து நுண்ணூட்ட கலவைன்னு வச்சுருப்பாங்க, அது ஐந்து கிலோ வாங்கிக்கோங்க. இந்த சாணத்தோட கலந்தே போட்டுருங்க. அதே மாதிரி களிமண் நிலத்தில் இருக்கவங்க ஜிப்சம் எழுபது கிலோ தரைவெளியில் போட்டுருங்க. மேலே வந்து நம்ம தெளிக்க தெளிக்க வாய்ப்பு இருக்கிற நேரங்களில் பத்து லிட்டருக்கு இரநூறு மில்லி பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல், அது கூட நூறு மில்லி சூடோமோனாஸ், பத்து கிராம் சோலுபார், இதை கலந்து மேலே தெளிச்சிடணுங்க. இந்த கவனத்தை மனசில் வச்சுக்கோங்க. அழுகல் வரக்கூடாது, புழு வரக்கூடாது, நல்ல சத்துக்கள் கொடுக்கணும். எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, முக்கியமாக பூ எடுத்து மணிகள் மே ஆணும் ஆண் மகரந்தமும் பெண் மகரந்தமும் ஒட்டக்கூடிய காலங்களில் ஒரு ஈரம் இருக்கணுங்க தரையில். இந்த ம மக்காச்சோளத்தை பொறுத்தளவில் அடி உரம் கொடுக்கறதும் நோய்கள் இல்லாமல் பார்த்துக்கிறதும் நம்மளுடைய மிக முக்கியமான ஒரு காரியங்க. நான் திருப்பி சொல்கிறேன், உப்பு நிலங்களுக்கு, அதாவது அம் கார நிலத்துக்கு ஏற்ற மாதிரி விதைகள் இருக்குது, அமில நிலத்துக்கு ஏற்ற மாதிரி ரகங்கள் இருக்குது. அந்தந்த பகுதிக்குள்ள ரகங்கள் தான் போடணும். இப்போ ஒரு ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பயோ சீட்ஸ்னு வேளாண்மை துறையிலேருந்தே கொடுக்குறாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க, நானும் நேரில் போய் பார்த்தேன். அதனால் விதைகள் தேர்வு ரொம்ப முக்கியங்க. ஆனால் மக்காச்சோளம் போடுங்க, அதிகமான லாபம் கிடைக்கும். நமக்கு வந்து அதிக மணிகளில் குறைவில்லாத மணிகள் இருக்கணும். முழுமையான மணிகள் கிடைச்சா நமக்கு நல்ல இந்த வருடம் ரேட்டு ரொம்ப கூடுதலாக போகுங்க, பார்த்துக்கங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.